வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய சமையல். இன்றைக்கி வந்து சுலபமாக சமையலை முடிச்சிட்டேன். ஏங்க சமைச்சா தானே சமையல் முடியும். நான் நேற்றைய கஞ்சி, மத்தியானம் வடித்த சாதம் தண்ணி விட்டு வச்சிட்டேன். அது வந்து இன்றைக்கி வந்து கஞ்சி சாதம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகிடுத்தோம். அதனால் கஞ்சி சாதமும் அதற்கு சைடிஷாக புதினாவும் சக்கரவள்ளி கிழங்கும் போட்டு சேர்த்து ஒரு துவையல், அடுத்து வந்து வெங்காயம் பூண்டு தொக்கு, கெட்டி தயிர், சுடு சாதம். இதுதான் இன்றைய சமையல். இன்றைக்கி சீக்கிரமாகவே என் சமையல் முடிஞ்சிருத்தோம். என்னடா மழை காலத்தில் போய் கஞ்சி சாப்பிட்றீங்களேன்னு நினைக்காதீங்க. எனக்கு கஞ்சின்னு ரொம்ப பிடிக்கும். அது வந்து ரொம்ப நாள் ஆயிடுத்துன்றதுனால நான் முதல் நாள் சாதத்தை தண்ணி விட்டு வச்சுருந்து இன்றைக்கி சாப்பிட போகிறேன் மத்தியானத்துக்கு. கஞ்சிக்கு என்னென்ன சைடிஷ் வச்சா நல்லா இருக்கும்னா, பூண்டு வெங்காயம் போட்டு, சாம்பார் வெங்காயமோ பெரிய வெங்காயம் போட்டு வதக்கி தொக்கு மாதிரி வச்சிங்கனாலும், பச்சை மிளகா சட்னி அரைச்சாலும், கத்திரிக்காய் போட்டு வெங்காயம் போட்டு பச்சை மிளகா போட்டு எண்ணெய் காயாக வதக்கி வச்சாலும், மோர் மிளகா, இதெல்லாம் வந்து கஞ்சிக்கு சூப்பராக இருக்குங்க. அதோடு பத்தாதுன்ட்டு நார்த்தங்காய் ஊறுகாய். கஞ்சி வந்து உடல் ஆரோக்கியம் தரும். முன்னாடியெல்லாம் யாருமே வந்து கஞ்சியை வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதோட பயன் தெரிஞ்சு நிறைய பேர் கஞ்சி சாதம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. வெளிநாட்டிலலாம் பார்த்திங்கன்னா கஞ்சி சாதம் வந்து மண்பானையில் சாதத்தை வந்து மோரோடு கொஞ்சம் கலந்து கஞ்சி சாதம் முதல் நாள் சாதத்தை தண்ணி விட்டு வச்சு மறுநாள் அதில் கொஞ்சமாக மோர் விட்டு உப்பு போட்டு மண்பானையில் வச்சுருக்காங்க. அதற்கு சைடிஷாக வந்து மோர் மிளகா, கொத்தவரங்காய் வத்தல், அடுத்து வந்து கத்திரிக்காய் வத்தல், கொடமிளகா வத்தல், அடுத்து வந்து ரொம்பவே மிதுக்கு வத்தல், இதெல்லாம் வந்து அந்த காலத்து சைடிஷ் தான். அதெல்லாம் வச்சு ஊறுகாவும் வச்சுருப்பாங்க, ஒரு துவையலும் வச்சுருப்பாங்க, பருப்பு துவையலை. இது வந்து அந்த ஊரில் வந்து அதை சாப்பிட்டா உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதா சொல்லி வெளிநாடுகளில் கஞ்சி சாதத்தை அதிக விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்றாங்க. இந்த தகவல் வந்து ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். நானாக நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கஞ்சியா அப்படின்ட்டு ஒரு கேள்வி எழுப்புகிறோம். ஆனால் கஞ்சி வந்து வெறும் வயிற்றுல வெயில் காலத்தில் சாப்பிட்றது ரொம்பவே சிறப்புங்க. எப்போவுமே புளி குழம்பு, தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி இது மாதிரி விதவிதமாக சாப்பிட்றதுக்கு வாரத்துக்கு ஒரு நாளாக இல்லை 2 நாளோ கஞ்சி சாதம் சாப்பிட்டு பாருங்கள், வயிற்றுக்கு இதமாக இருக்கும். அதே மாதிரி சீக்கிரமாக செரிமானம் ஆயிடுறது மட்டும் இல்லாமல் வயிற்றில் வந்து ஒரு இதமாக இருக்கிறது மட்டும் இல்லை, ரொம்ப உழைக்கிறவங்க வந்து இந்த கஞ்சி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரம் பசிக்காதுட்டு சொல்லுவாங்க. உடல் களைப்பும் தெரியாது, அவங்க ஒரு புத்துணர்வோடு தெம்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கஞ்சி வந்து எப்படி எந்த சமயங்களில் சாப்பிடக்கூடாதுன்னா, மழை காலத்தில் கஞ்சி சாதம் சாப்பிட்றத வந்து தவிர்த்துருங்க. அது மட்டும் இல்லை, கஞ்சி சாதம் வந்து முதல் நாள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா வயிறு ஜில்லுன்னு ஒரு நிறைவு பெறும். நமக்கு ஜில்லுன்னு நமக்கு ஒரு ஃபீலிங் தெரியும். விவசாயிங்க, உழைக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி சாதம் தான் சாப்பிடுவாங்க தினைக்கும். அதனால தான் கிராமப்புறங்கள்லாம் பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து எந்தவித நோயும் இல்லாமல் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க திடகாத்தியமாக இருப்பாங்க. அவங்களோட உணவு தான் அதுக்கு. எந்த உணவாக இருந்தாலும் அவங்க தோட்டத்தில் பறித்த காய்கறி, பசுமையாக அப்போதைக்கு கிடைக்கிற காய்கறியில் சமைக்கிறது மட்டும்தான். நம்ம ஊரில் மாதிரி பீஸா, பர்கர் இந்த மாதிரிலாம் கிராமப்புறங்களில் கிடையாதுங்க. இப்போவுமே வந்து அவங்க வீட்டில் சமைக்கிற சமையல் தான் செஞ்சு சாப்பிட்றாங்க. ஹோட்டலில் கிராமப்புறத்தில் திருவிழா டைம்லலாம் ஹோட்டலே இருக்காதுங்க. இப்போ தான் அங்கே ஒன்று இங்கே ஒன்று ஹோட்டல் வந்திருக்கு கிராமப்புறங்களில். மற்ற நேரத்தில் ஹோட்டலே போட மாட்டாங்க, யாருமே வாங்க வர மாட்டாங்க. காரணம் அதுதான், அவன் அவரவர் வீட்டில் வந்து சமைச்சு இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு நீங்களும் வாரத்துக்கு ஒரு முறை கஞ்சி சாதம் சாப்பிடுங்க. மழை காலத்தில் வந்து நீங்கள் சுடுகஞ்சி சாப்பிடலாம். அதாவது சாதத்தை முன்னாடி முன்கூட்டியே நம்ம வேக வச்சு வச்சு அதிலிருந்து 2 கரண்டி சாதத்தை ஒரு கிண்ணத்தில் போட்டு ஆறுன தண்ணியை விட்டு நீங்கள் உப்பு போட்டு வச்சு அந்த சுடுகஞ்சியை மழை காலத்தில் நீங்கள் சாப்பிடலாம். வெயில் காலத்தில் வந்து முதல் நாள் வச்ச சாதத்தில் தண்ணி விட்டு அந்த கஞ்சியை நீங்கள் சாப்பிட்றது வயிற்றுக்கு இதமாக இருக்கும். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து கஞ்சி சாப்பிட்றத தவிர்த்துருங்க. சுடுகஞ்சி தாராளமாக சாப்பிடலாங்க. முதல் நாள் மீறின சாதத்தை கஞ்சி தான் சாப்பிடணுமான்னு கேட்குறீங்களா? கிடையவே கிடையாதுங்க. நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து சாதம் வடித்தாலும் ஒரு சில சமயங்களை மீற தானே செய்யுது. அந்த சாதத்தை நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு மறுநாள் வந்து நீங்கள் சுடு சாதம் வடிப்பீங்க இல்லையா மத்தியானத்துக்கு, அந்த சாதத்தோட கொஞ்சம் சுடு சாதம் வடிக்கும்போது கொஞ்சம் கூடுதலாக அரை டம்ளர் தண்ணி சேர்த்துடுங்க. அந்த சாதம் வெந்து இறக்குற ஸ்டேஜில் நீங்கள் முதல் நாள் எடுத்து வச்ச சாதத்தை அதிலேயே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு தம் பிடிங்க. மூடி போட்டு நல்லா அமுக்கி சாதத்தை நல்லா கரண்டியால் அழுத்தம் கொடுத்து அப்படியே மூடி போட்டு வச்சிடுங்க. அப்போதைக்கு வடித்த சுடு சாதம் மாதிரி நல்லாவே இருக்குங்க, சூப்பராக. சாதமும் வீணாகாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் கஞ்சியாக வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா புளியோதரை, புளி சாதத்தை புளி குழம்ப கெட்டியாக கரைச்சி நீங்கள் முதல் நாள் சாதத்தில் ஊற்றி மஞ்சத்தூள் போட்டுட்டு இப்போ கலந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். மறுநாள் கடுகு, உளுந்த பருப்பு, கடலப்பருப்பு, வரமிளகாலாம் போட்டுட்டு நீங்கள் தாளித்தம் செஞ்சு இந்த ஊற வச்ச சாதத்தை அதில் கொட்டி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. புளி சாதம் ரெடி ஆகிடும். லெமனை புழிஞ்சு உப்பு போட்டு பெரட்டி வச்சிட்டிங்கன்னா மறுநாள் தாளித்தை மட்டும் செஞ்சிங்கன்னா லெமன் சாதம் ரெடி ஆகிடும். இப்படி தாங்க நான் வந்து சாதத்தை வந்து வீணாக்காமல் இப்படி தான் பயன்படுத்துகிறேன். அது மட்டும் இல்லை, இட்லி மாவு அரைக்கும் போது ஒரு கை நம்ம மத்தியானம் வச்ச சாதத்தை சாயந்தரம் இட்லி மாவு அரைச்சிங்கன்னா ஒரு கை எடுத்து அந்த மாவில் போட்டு அரைச்சிங்கன்னா குஷ்பு இட்லி மாதிரி இட்லி வந்து புசு புசுன்னு இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.